அமைதி அமைதி எதுக்காக எல்லாரும் கத்திட்டு இருக்கீங்க? கத்துறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம்ல. எல்லாம் அமைதியா இருங்க. கத்துறா.
ராஜாதி ராஜ.
ராஜாதி ராஜ.
ராஜ மா மா.
மாம்பழமா?
இல்ல ராஜ மாதாண்ட.
ராஜா மாதாண்ட.
ராஜ கா கா.
காக்காவா?
இல்ல ராஜ கம்பீர.
ராஜ கம்பீர.
ராஜ பா பா.
பலாப்பழமா?
அட இல்லடா ராஜ பராக்கிரம.
ராஜ பராக்கிரம.
சோ சோ.
சோரா?
இல்லடா சோழ அரசன்.
அரச மணிமாறன் வரார் வரார் வரார்.
டேய் எதுக்குடா கத்தி இருக்கிறீங்க?
நான் இல்ல மண்ணா இவன் தான் இவன் தான் மண்ணா.
நான் இல்ல மண்ணா இவன் தான் மண்ணா
மண்ணா இவன் தான் மண்ணா கத்த சொன்னா.
டேய் நிறுத்துடா. இனிமேல்ட்டு கத்தி இருந்தீங்கன்னா என் வாழ் தான் பேசும்.
டேய்.
மன்னிச்சுங்க மண்ணா.
மண்ணா உங்களுக்கு கால் வலிக்கு போதும் உட்காருங்க மண்ணா.
மன்னா மன்னா ஒரு முக்கிய பேதி.
என்னது பேதியா? முக்கிய பேதியா உனக்கா?
முக்கிய செய்தி.
ஏண்டா உனக்கு சேதிக்கும் பேதிக்கும் வித்தியாசம் தெரியலடா.
பார்க்க மந்திரியார் வந்துக்கிறார்
வர சொல்.
மன்னருக்கு வணக்கம்
வணக்கம் மந்திரியாரே. கோயில் கட்டும் பணிகள் எல்லாம் எவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறது?
மன்னா கோவில் கட்டும் பணிகள் எல்லாம் பாதியில் நிற்கிறது.
என்ன பாதியில் நிற்கிறதா? ஏன்?
நிதியெல்லாம் காலியாகிவிட்டது.
தேவைப்பட்டால் கஜானாவிலிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள்
மன்னா கஜானாவே காலியாகிவிட்டது.
மக்களிடம் வரி வசூலிக்க சொன்னேனே.
மன்னா ம- மக்கள் வரி செலுத்த எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள்.
ஆமாம் அண்ணா மிகவும் வறுமையாக இருக்கிறது.
அதெல்லாம் தெரியாது. வரி வசூலிக்க மறுப்பு தெரிவித்தால் கடும் தண்டனை விதிங்கள், சிறையில் அடையுங்கள்.
அப்படியே ஆகட்டும் மன்னா.
நீங்கள் இருவரும் செல்லலாம்.
மன்னா எனக்கு ஒரு யோசனை.
சொல்லுங்கள் அமைச்சரே.
பக்கத்து நாட்டு சேரன் செங்குட்டுவன் வளமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நாம் அவரை போர் செய்து வென்றுவிடலாம்.
சேர நாடு வளமிக்க நாடு, அவற்றை போர் செய்து நம்மால் வெல்ல முடியுமா?
அதற்கு தான் உங்கள் நண்பரான கரூர் அரசரை அழைத்திருக்கிறேன். நீங்கள் இருவரும் சேர்ந்து எளிதாக சேரனை வென்றுவிடலாம்.
அப்படியே ஆகட்டும், வர சொல்.
கரூர் அரசரை வாருங்கள்.
வணங்குகிறேன் சோழ அரசரே.
வணக்கம் கருதாசரே எவ்வாறு இருக்கிறீர்கள்?
நான் நலமாய் இருக்கிறேன். நாம் இ- இருவரும் சேர்ந்து சேர நாட்டை வீழ்த்துவதற்கு நீங்கள் சொன்னால் போதும். யானைப்படை, தரைப்படை, குதிரைப்படை இப்போதே தயாராக இருக்கும்.
அப்படியே ஆகட்டும். வெற்றி பெறும் பகுதியில் உனக்கு எனக்கு சரி பாதி.
நன்றி மன்னா.
வெற்றி நமதே. அமைச்சரே, நீங்கள் சேர நாடு சென்று இன்றைய நிலையை உளவு பார்த்து வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும் மன்னா.
வெற்றி நமதே.
ஸ்ரீ நமதே.
சேர நாட்டின் மன்னன் சேர செங்குட்டுவன் வரார் வரார் வரார். வணக்கம் மன்னா.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் மந்திரியாரே. பள்ளி கட்டும் கட்டுமான பணிகள் எவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறது?
ஆம், எல்லாம் சிறப்பாக நடைபெறுகிறது இரண்டாயிரம் பள்ளிகளை கட்டிவிட்டோம்.
ம்
மீதமுள்ள ஐநூறு பள்ளிகளை கட்டுவதற்கு இடம், பொருட்கள், நிதி எல்லாம் தயாராக உள்ளது.
அருமை. வேற என்ன செய்தி உள்ளது என்று?
சோழ நாட்டு மன்னரும் கரூர் மன்னரும் நம் மீது படையெடுத்து வருவதாக உள்ளனர். அதை நினைத்தால்தான் பயமாக உள்ளது.
பயமா? பயந்து ஓட நாம் என்ன குள்ளநரி கூட்டமா? இமை பொழுதில் இருபது பேரை வீழ்த்திய இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனின் மைந்தன் நான். அந்த வானமும் நம் வில் சின்னத்தை வானவில்லை காட்டில் பூமியில் இந்த சேர செங்குட்டுவன் பேர் சொல்லும்.
மன்னா, நற்செய்தி.
ஆ, என்னது?
நாளை கால் நாளை உங்கள் பிறந்தநாளை முன்னிட்டு இன்று கவிதை போட்டி நடைபெற உள்ளது.
ம்.
அதற்காக புலவர்கள் எல்லாம் வந்துவிட்டனர்.
ம், வர சொல்லுங்கள் புலவரை.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் புலவரே.
உங்களை பாராட்டி ஒரு கவிதை எழுதியுள்ளேன்.
ஆ, கூறுங்கள் புலவரே.
காவிரியே கூவிரியே கண்ணா பின்னா மன்னா தென்னா கல்லூலி மங்கா சேரனே.
மன்னா, உங்களை கண்ணா பின்னா என்று திட்டுகிறான் உங்களை.
என்னை கண்ணா பின்னா என்று திட்டுகிறாய் நீ?
இல்லை மன்னா.
ஆமாம், அப்படிதான் இருக்கிறது.
அப்போது இதன் பொருள் கூறு. இல்லை என்றால் என் வாழ்தான் பேசும்.
கா என்றால் சோலை, நீ சோலைகளின் அரசன். கண்ணா பின்னா மன்னா தென்னா என்றால் கண்ணனுக்கு பிறகு மக்களை காப்பாற்றுபவன். கல்லுளி மங்கா சேரனே என்றால் உன் நாட்டின் கல்லும் புலியும் ஒலிக்கும் சிறப்பான ஆட்சி மன்னா.
ஆ, அருமை புலவரே அருமை. அந்த பரிசை தாருங்கள். இந்தாங்கள் புலவரே.
நன்றி மன்னா.
ஆ. அடுத்த புலவர் யார்? வாருங்கள். அப்படியே திரும்ப.
மன்னருக்கு வணக்கம்
வணக்கம் புலவரே.
மன்னா, நான் தமிழை பற்றி சிறப்பாக எழுதியுள்ளேன்.
ஆ, கூறுங்கள் புலவரே.
எங் வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாய வாயவே வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாயவே ஏகடல் வாய்ப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாயவே எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாயவே.
அருமை புலவரே, அருமை. அந்த பரிசை தாருங்கள். இந்தாங்கள் புலவரே.
மன்னா எனக்கு இந்த பரிசு வேண்டாம்.
வேற என்ன பரிசு வேண்டும்?
நான் எது கேட்டாலும் கொடுப்பீர்களா?
நான் கொடுப்பேன், கேளுங்கள் புலவரே.
எனக்கு உன் நாடு வேண்டும்.
தமிழுக்காக என் உயிரை கொடுப்பேன், என் நாட்டை கொடுக்க மாட்டேனா? இந்தாங்க புலவரே, இன்றிலிருந்து நீங்க தான் இந்த நாட்டின் அரசன்.
வேண்டாம் அண்ணா.
ஏன்?
நீங்கள் தமிழுக்காக உயிரையே கொடுப்பீர்கள், எனக்கு அந்த பரிசே போதும்.
ம். இந்தாங்கள் புலவரே.
நன்றி மன்னா.
ஆம்.
வணக்கம் சோழ அரசரே.
வணக்கம் கரூர் அரசரே. நாம் சேர நாட்டின் மீது படையெடுக்க படைகள் தயாரா?
தயாராக உள்ளது அரசே. நீங்கள் சொன்னால் போதும், உடனே நான் உங்களோடு வருகிறேன். போரில் நமக்கே வெற்றி
வெற்றி நமது.
மன்னருக்கு வணக்கம்
வணக்கம் அமைச்சரே. சேர நாட்டின் இன்றைய நிலை என்ன?
மன்னா, சேரன் சிறப்பான ஆட்சி நடத்துகிறான்.
என்ன, அப்படியா?
ஆம் அரசே, நாம் சே- கோவில் கட்ட மக்களிடம் வரி வசூல் செய்கிறோம். ஆனால் சேரன் மூணாயிரம் பள்ளிகள் கட்டி மக்களுக்காக ஐயாத கல்வியை தருகிறான். அது மட்டுமல்ல, நான் எழுதிய கவிதையை பாராட்டி தமிழுக்காக என் நாட்டையே ஏன் உயிரையே தருகிறேன், எடுத்துக்கொள் என்கிறான்.
அப்படியா?
ஆமரசே, அதுதான் சிறந்த ஆட்சி. தமிழுக்காக அவன் செய்யும் தொண்டு சிறப்பானது.
வணக்கம் சோழ மன்னா.
வணக்கம் சேர அரசரே. நீங்கள் இங்கு வருவதற்கு என்ன காரணமும்?
நீங்கள் கோயில் கட்டுவதாக கேள்விப்பட்டேன். அதற்கு உதவே நான் இங்கு வந்துள்ளேன்.
அப்படியா, மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் தமிழுக்கு செய்யும் தொண்டு சிறப்பானதாகும். அதை தெரியாமல் நாங்கள் இருவரும் உங்கள் மீது போர் தொடுக்க தயாராக இருந்தோம். எங்களை மன்னித்து விடுங்கள்.
பரவாயில்லை சோழ மன்னா, கல்விதான் அழியா செல்லும். அதை மக்களுக்கு கொடுத்தால் நாடு தானாவே முன்னேறும். அதை தான் நானும் செய்தேன்.
ம், நானும் இதை புரிந்து கொண்டேன். நானும் எங்கள் நாட்டில் க- பள்ளிக்கூடம் திறந்து மக்களுக்கு கல்வி தருவேன்.
வாழ்க தமிழ்!
வாழ்க தமிழ்!
வளர்க தமிழ்!
வளர்க தமிழ்!
நன்றி.